மே மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை அன்று திருப்பீடத்தில் கர்தினால்கள் அவையை சந்தித்து திரு அவையை ஏற்று நடத்தும் பணியில் அவர்களின் ஜெபங்களையும் ஒத்துழைப்பையும் வேண்டினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை இழந்து நின்ற வேளையில் நம்முடைய ஒன்றிணைந்த பொறுப்புணர்வை அது நினைவூட்டுவதாக இருந்தது என்பதை நினைவூட்டிய திருத்தந்தை பதினான்காம் Leo அவர்கள், இந்த புதிய பணியை தான் ஏற்றுக்கொண்டதில் இறைவனின் உதவியையும் கர்தினால்களின் நெருக்கத்தையும் இறைவனில் நம்பிக்கை கொண்ட அனைத்து விசுவாசிகளின் ஜெபத்தையும் நற்பணிகளையும் சார்ந்து இருப்பதாக எடுத்துரைத்தார்.
Fratelli cardinali, saluto e ringrazio tutti voi per questo incontro dei giorni che vanno preceduto la perdita del Santo
கர்தினால் அவையின் தலைவர் கர்தினால் ஜோவானி பத்தீஸ்தா ரே, திரு அவையின் கருவூல தலைவர் கர்தினால் கெவின் ஜோசப் ஃபாரல் ஆகியோருக்கு நன்றியை வெளியிட்டதுடன், இந்த கர்தினால்கள் அவை கூட்டத்தில் உடல் நலம் காரணமாக கலந்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கும் சகோதர கர்தினால்களுக்காக ஏனைய கர்தினால்களுடன் ஜெபத்தில் ஒன்றிணைவதாகவும் தெரிவித்தார் புதிய திருத்தந்தை.
Sensibilità siano al tempo stesso incontro e nello stesso Incontro la nostra Dio insegnato
மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் பதவி அர்ப்பணம், எளிமை, அனைத்தையும் கடவுளின் பாதங்களில் பணித்தல் போன்றவைகளை குறிப்பிட்ட திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள், அத்திருத்தந்தையின் இந்த மதிப்புமிகு பாரம்பரியத்தில் நம் பயணத்தை தொடர்ந்து நடத்துவோம் எனவும் கூறினார். இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் பாதையில் நடைபோட்டு வரும் திரு அவையில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் எவாஞ்சலி கௌதியம் என்ற அப்போஸ்தலிக்க ஏடு வலியுறுத்தும் கருத்துக்களான நற்செய்தி அறிவிப்பில் கிறிஸ்துவின் முதன்மை இடத்திற்கு திரும்புதல், கிறிஸ்தவ சமூகம் முழுமையின் மறைப்பணி மனம் திரும்பல், ஒன்றிணைந்து நடைபோடலில் வளர்ச்சி, விசுவாசத்தை புரிந்து கொள்ளுதலில் கவனம், குறிப்பாக திரு அவை கொண்டாட்டங்களுக்கு புறம்பேயான பரவலான விசுவாச நடவடிக்கைகளை புரிந்து கொள்ளல், ஏழையர் மீது அக்கறை, இன்றைய நம் உலகுடன் உரையாடலை மேற்கொள்ளுதல் போன்றவைகளை குறித்தும் எடுத்துரைத்தார் திருத்தந்தை பதினான்காம் லியோ.
Porta la preghiera che vorrei conoscere oggi rinnovassimo la nostra preghiera alle Vangelo universale Papa Francesco nel Papa Saggio magistratura
புதிய திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்களின் மே மாதத்திற்குரிய நிகழ்ச்சிகளை வெளியிட்டுள்ளது திருப்பீடம். மே மாதம் மூன்றாம் தேதி காலையில் கர்தினால்களுடன் சிஸ்டைன் சிற்றாலயத்தில் திருப்பலி நிறைவேற்றிய திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் பத்தாம் தேதி சனிக்கிழமையன்று கர்தினால்களை வத்திக்கானில் சந்தித்து உரை ஒன்று வழங்கினார். பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று புனித பேதுரு பெருங்கோவில் மேல் மாடத்திலிருந்து நண்பகல் அல்லேலுயா வாழ்த்தொலி உரையை வழங்குவார் புதிய திருத்தந்தை. பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமையன்று உலக சமூக தொடர்பு துறையினருடனான சந்திப்பு இடம்பெறும். பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று திருப்பீடத்திற்கான பல்வேறு நாடுகளின் தூதுவர்களை சந்திக்கும் திருத்தந்தை மே பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமையன்று புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் உள்ளூர் நேரம் காலை பத்து மணிக்கு நிறைவேற்றும் திருப்பலியில் திருத்தந்தைக்குரிய பணிகளின் பொறுப்பை ஏற்பார். அதன்பின் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று ரோம் நகரின் புனித பவுல் பெருங்கோவிலின் பொறுப்பை எடுப்பார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புதிய திருத்தந்தையின் முதல் புதன் மறைபோதகம் இடம்பெறும். அதே வாரம் மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமையன்று திருப்பீடத்தின் பல்வேறு துறைகளின் உயர்மட்ட அதிகாரிகளையும் வத்திக்கான் பணியாளர்களையும் சந்தித்து உரை வழங்குவார் புதிய திருத்தந்தை பதினான்காம் லியோ.